தொப்பை குறைக்க உதவும் ஒரு நேச்சுரலான ஜூஸை பற்றி தான் சொல்கிறது. முருங்கை கீரை எல்லாருக்குமே சுலபமாக இலவசமாக கிடைக்கிற ஒன்று தான் முருங்கை கீரைன்றது. இப்போ முருங்கை கீரை வந்துட்டு அது பவுடர் பண்ணிவிட்டு தூள் பண்ணிவிட்டு கேப்சூல் பருவமாக கிடைக்கிறது, இல்லை தூளாக கிடைக்கிறது பேக்கெட்டில் வாங்குறது. அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை பெனிஃபிட்டு இந்த உலகத்தில் தெரிஞ்சு போச்சு. இந்த உலகத்தில் இருக்கிறதுல மிகப்பெரிய நியூட்ரிஷன்டான இலை அப்படின்னு வேணும்னா சொல்லலாம் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இலை வந்துட்டு தூள் செஞ்சதாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இலையாக இருந்தாலும் சரி, B P level, sugar level, cholesterol level இது எல்லாமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முருங்கைக்கீரை இலையில் வந்து ரைபோஃப்ளாவின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. இது வந்து சுகரை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இதில் தாராளமாக இருக்கிற ஃபைபர் கண்டென்ட்டு செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னு கேட்டால் கால்சியம் லெவல் இதில் தாராளமாக இருக்குது. அதனால வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு தேவையான அளவுக்கு மில்க் ப்ரொடக்ஷன் நடக்கும். தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தைராய்டு ஹார்மோனை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் முருங்கை கீரையை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இதில் ப்ரோட்டீன், ஃபைபர், கால்சியம் அந்த மாதிரி பொருட்கள் தாராளமாக இருக்கிறதுனால தான் இது நேச்சுரலான ஒரு எனர்ஜி கிடைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகுது. கொழுப்பு ரொம்ப வேகமாக எரிக்கிறதுக்கும் இது ஹெல்ப் ஆகும். நம்ம தொப்பை ஆயிடுச்சு இல்லை உடம்பாயிடுச்சு ரெடியூஸ் பண்ணுறதுக்கு முருங்கைக்கீரை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டால், கால் கப்பு முருங்கைக்கீரை இலை, ஒரு கப்பு தண்ணீர், இது ரெண்டும் சேர்த்து ஒரு மிக்சரோட ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அது நல்லா வடிகட்டி அதோட தண்ணி மட்டும் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் தேன், ஒரு பாதி எலுமிச்சையோட சத்து, இது எல்லாமே சேர்த்து நல்லா கலத்தணும்.
இது வந்து வேணும்னா மார்னிங்கில் காலியான வயிற்றுல நமக்கு குடிச்சிடலாம். இல்லை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு இது குடிச்சிடலாம். இல்லை நைட்டு சாப்பாடுக்கு அப்புறம் அரை மணி நேரத்தில் இந்த ஜூஸை நமக்கு பயன்படுத்திக்கலாம். எதாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். இது ரெகுலராக நம்ம பயன்படுத்தியா மட்டும்தான் நமக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கிறது. அட்லீஸ்ட் ஒரு செவன் டேஸ் ஆகுது நம்ம பயன்படுத்தியா மட்டும்தான் நமக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். முருங்கைக்கீரையில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு நம்ம விக்கிபீடியாவில் பார்த்தாலே நமக்கு தெரியும். அதில் இல்லாமல் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எது இல்லை அப்படின்னு வேணால் சொல்லலாம். இதில் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் அதிகமாக இரும்பு சத்துக்கள் இருக்குது நம்ம நார்மலான கீரையை விட.
அந்த மாதிரி நாலு சதவீதம் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது நம்ம கோழி முட்டை சாப்பிட்றத விட. பதினஞ்சு சதவீதம் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றத விட. பத்து சதவீதம் அதிகமாக இருக்குது கேரட்டில் இருக்கிற விட வைட்டமின் ஏ. பதினேழு சதவீதம் இருக்குது கால்சியம் நம்ம ஒரு கிளாஸ் பால் குடிக்கிறத விட. அந்த மாதிரி இதில் இருக்கிற வைட்டமின்ஸும் மினரல்ஸும் நம்ம உடம்புக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே இருக்குது. அதனால ஒரு நேச்சுரலான எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இப்போ தொப்பை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, உடம்பு ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் இது கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். Thank you.